நானும் கிட்டுதான்.
ஹாய் குட்டீஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான நல்ல பழக்கங்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொய் சொல்லக்கூடாது, உண்மை பேசு. நன்றி சொல்ல பழகு. சுத்தம் தேவை. தவறு செய்தால் மன்னிப்பு கேள். நல்ல வார்த்தை பேசு. நல்ல நண்பனாக இரு, நல்ல நண்பனோடு பழகு. படிக்க ஆசை வை. உணவை வீணாக்காதே. நல்ல பழக்கங்களை வளர்த்துக்கொள். அனைவரையும் மதிக்க கற்றுக்கொள். ஓகே குட்டீஸ், சிறிய குழந்தைகளுக்கான பத்து தங்க அறிவுரைகளை இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். இதை நாம் சரியாக கடைபிடித்தாலே ஒரு நல்ல வாழ்க்கை வாழலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you குட்டீஸ், பை பாய்.